Makkal Weatherman YouTube சேனலை புதிய பார்வையில் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணிக்கோங்க. சரி, தற்போதைய இருக்க நிலவரம் என்பதை பார்ப்போம். குறிப்பாக தற்போது வந்து ஒரு கீழடுக்கு சுழற்சியானது குறிப்பாக தென் இலங்கையை ஒட்டி நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக எப்படி மழை இருக்குன்னா, தென் இலங்கைக்கு அதிகப்படியான மழையும் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு ஒரு மிதமான மழை முதல் சற்றே கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, குறிப்பாக சொல்லணும்னா இன்று இரவில் இருந்து இலங்கைக்கு மழை தொடங்கிவிடும். பிறகு படிப்படியாக நாளை ஐந்தாம் தேதி அதிகாலை நேரங்கள்லாம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி அந்த கடலோரத்தில், அதாவது ஒரு தூறல், பனித்துளி மீறி தூறல் மழை முதலில் இருக்கும். அதற்கு பிறகு வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் ஒரு சாரல் தூறல் மிதமான மழையாக இருக்கக்கூடும். இது ஒரு சுற்றுமழையாக இருக்கும். இப்போ காலைல ஒரு நாலு மணிக்கு அதிகாலையில் பெஞ்சுன்னா அடுத்தது ஒரு ஒம்பது மணிக்கு அடுத்தது அந்த வெயில் தாக்கத்தினால மேலே இருந்துக்கிட்டு ஒரு மழைத்துளியை கொடுக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திரும்ப வந்துட்டு ஒரு இப்போ ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு அடுத்த சுற்று மழையாக இருக்கும். இப்படி தான் இருக்கும். அதாவது நீடித்து பெய்யாது, ஒரு அரை மணி நேரம் அந்த தூறல் சாரல் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது எந்த மாதிரியான விவசாயிகளுக்கு பாதிப்பு கொடுக்கும்னா, சிறு மழை கூட தாக்காதுல்ல சில இடங்கள்ல. அந்த மாரி விவசாய நிலங்கள், அதாவது மிதமான மழை பெஞ்சாலே ச தண்ணி தேங்கக்கூடிய விவசாய நிலங்களுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தும். மற்றபடி பெரிய பாதிப்பு விவசாயிகளுக்கு இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கவலைப்பட வேண்டாம். அதாவது இந்த சுற்றுமழையும் பெரிய அளவு பாதிப்பு கொடுக்காது. அறுவடை பணிகள் மேற்கு மாவட்டங்கள் செய்யலாம். மற்றும் குறிப்பாக டெல்டா டெல்டா ஒட்டிய மாவட்டங்களுக்கு மட்டும் ஒரு மேகமூட்டமான ஒரு வானிலை இருக்கும். சாரல் தூறல் மிதமான மழையாக இருக்கக்கூடும். தென் மாவட்டங்களுக்கு கடலோர பகுதிகள், இப்போ தென் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்செந்தூர், காயல்பட்டினம் இந்த பகுதிகளுக்கு ஒரு மிதமான மழை முதல் சற்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இதற்கு அடுத்தபடியாக எடுத்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் தான். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த ராமேஸ்வரம், தங்கச்சி மடம், மண்டபம் மற்றும் தனுஷ்கோடி மற்றும் இதற்கு அடுத்தபடியாக உள்ள கீழக்கரை இந்த பகுதிகளுக்கெல்லாம் அதிக மழைப்பொழிவு இருக்கக்கூடும். மற்றும் மாநகரத்திலும் ஒரு மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். இது விட்டு விட்டு அவர்களுக்கு இருக்கும். ராமநாதபுரம் கடலிலிருந்து மேக உற்பத்தி ஆகும். இதன் காரணமாக நகரப்பகுதிகளுக்கு விட்டு விட்டு அவ்வப்போது இருந்து கொண்டு இருக்கும்.
அதனால் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் குடை எடுத்து செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ராமநாதபுரம் இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், ராமேஸ்வரம், மண்டபம், தங்கச்சி மடம் இந்த சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ராமநாதபுரம் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் இதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை கடலோரம், இந்த அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில், மணல்மேடு இந்த பகுதியிலெல்லாம் கடலோரம் ஒட்டிய பகுதிகளெலாம் கொஞ்சம் அவங்க இருந்துக்கிட்டு ப்ரிப்பராக இருந்துக்குங்க. விவசாய பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு அறுவடை பண்ணுறதுனா பண்ணிவிடுங்க. இன்று இரவுக்கு மேல் தான் மழை தொடங்கிறது. இதன் காரணமாக தான் நான் சொல்கிறேன், இன்று முடிந்தவரை அறுவடை பணிகள் முடித்து கொள்ளுங்கள். கடலோரம் ஒட்டிய பகுதி, அதாவது குறிப்பாக கடலூர் முதல் க கன்னியாகுமரி வரை கடலோரம் ஒட்டிய பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் விவசாய பணிகள் அறுவடை திட்டமிட்டு இருந்தால் இன்றைக்கே முடித்து கொள்ளுங்கள். இல்லைன்னா இந்த சுற்று முடிந்ததும் இந்த சுற்று ஐந்தாம் தேதி ஐந்து ஆறு ஏழு இந்த ஏழாம் தேதிக்கு பிறகு விலகிடும் இந்த சுற்று மழை. அதற்கு பிறகு அறுவடை பணிகளை செய்யலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சுற்று பொறுத்தவரை நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தென் மாவட்டங்கள் இந்த பகுதிகளுக்கு மழை இருக்கும். மதுரை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் இந்த பகுதிகளுக்கு மழை எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பகுதிகளுக்கு மட்டும் சாரல் தூறல் மிதமான மழை இருக்கக்கூடும். மாவட்டம் முழுவதும் பெய்யாது. அதாவது நல்ல நாள்லேயே இருந்துட்டு ஒதுக்கு ஒதுக்குன்னு ஒதுக்கும். இது அப்படி இருக்காது, இது ரொம்ப ஒதுக்கும். அதனால் பெரிய அளவு மழை யாரும் எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா இப்போ அறுவடை பணிகள், அதனால் சொல்கிறேன், அறுவடை பணிகளுக்கு ஏற்றவாறு மழையானது இருக்கக்கூடும். பெரிய அளவு மழை பாதிப்பு இருக்காது என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக இந்த பிப்ரவரி மாதத்துக்கான அறிக்கையும் மற்றும் காலநிலை மாற்றங்கள் மற்றும் பல இடர்பார்கள், அதாவது காலநிலை மாற்ற நன்மைகள் தீமைகள் மற்றும் இதற்கு அடுத்தபடியாக ஏன் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒதுக்குது மற்றும் ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள சிறப்பு அம்சங்கள், இந்த பகுதியில் அதிக மழை பெய்யறதுக்கு காரணம் மற்றும் இந்த பகுதியில் குறைவாக பெய்யறதுக்கு காரணம், அனைத்து வீடியோக்களும் அடுத்தடுத்த வரக்கூடிய நாட்களில் விரைவில் வெளியிடப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வரும் நாட்களிலும் இந்த கோடை மழை எப்படி இருக்கும் மற்றும் பருவமழை எப்படி இருக்கும் மற்றும் தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும் மற்றும் எந்த அளவுக்கு ஏன் ஒதுக்குது போன்ற அனைத்து சிறப்பு அம்சங்களும் நம் விரைவில் வெளியிடப்படும் என்பதையும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக விவசாயிகள் திட்டமிட்ட ஒரு வேளாண்மை பணியை தொடங்கலாம் என்பதற்காக இந்த ஒரு நோக்கத்துடன் நமது அறிக்கையானது சமர்ப்பிக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் பண்ணைக்குட்டை போன்ற பகு விவசாயம் பண்ணக்கூடியவர்கள் அவர்களுக்கு ஒரு தனித்துவமான அறிக்கை விரைவில் வெளியிடப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மீண்டும் அடுத்த சுற்று மழையானது பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதி முதல் தொடங்க உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடு பிப்ரவரி பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று இந்த மூன்று நாட்கள் மழைப்பொழிவானது இருக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்கூட்டியே நீங்கள் விவசாய பணிகளை செய்து முடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் வரக்கூடிய நாட்களிலும் அடுத்தடுத்த அப்டேட்டுக்காக இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.